நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு நெருங்கிய நண்பர்கள் பலருண்டு. அவர்களில் முக்கியமானவர் எலிகன்ட் பப்ளிசிட்டி உரிமையாளர் திரு மோகன். மோகனும் சிவாஜியும் இரண்டு நாளைக்கு ஒரு முறையேனும் சந்திக்காவிட்டால் இருவருக்கும் தூக்கம் வராது. சிவாஜி அடிக்கடி எலிகன்ட் பப்ளிசிட்டி அலுவலகத்துக்கு சென்று மோகன் பப்ளிசிட்டி விளம்பரம் வரைந்து கொண்டிருக்கும் போது சிவாஜி அவரோடு மணிக்கணக்கில் பேசிக்கொண்டிருந்து விட்டு வருவார். அதேபோல் மோகனும் சிவாஜியை அவர் வீட்டில் இரவு பகல் என்று பாராது அடிக்கடி சென்று பார்த்து, சிவாஜி அதிகமாக ஆங்கில படம் பார்க்கும் விருப்பம் உள்ளவர். இருவரும் ஒரே நாளில் இரண்டு மூன்று படங்கள் கூட சேர்ந்து பார்ப்பார்கள். அப்படிப்பட்ட மோகன் ஒரு நாள் சிவாஜியை பார்ப்பதற்காக சிவாஜி ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஒரு படப்பிடிப்பில் கலந்து கொண்டிருந்தார். மோகன் ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு சென்றார். சென்றவர் நேராக அப்பிச்சி மெய்யப்ப செட்டியாருடைய அலுவலகத்தை தாண்டி சிவாஜி நடிக்கும் இடத்திற்கு சென்றபோது சிவாஜியும் மோகனும் அங்கு மணிக்கணக்கில் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இதை பார்த்த ஏவிஎம் அவர்கள் தன் அலுவலக ஊழியரை அழைத்து, சிவாஜியை மோகன் சந்தித்து விட்டு திரும்பும்போது என்னை பார்த்து விட்டு போகச் சொல்லுங்கள் என்று கூறினார். அவ்வாறே அந்த ஊழியரும் சென்று மோகனிடம் ஏவிஎம்மின் விருப்பத்தை தெரிவித்தார். மோகனுடைய சிவாஜியிடம், என்னங்க செட்டியார் என்னை பார்த்துவிட்டு போக சொல்லுகிறார் என்று கே கூறினார். சிவாஜியும், சரி மோகன், நீ பார்த்துவிட்டு தான் போயேன், என்னதான் சொல்கிறார் என்று பார்ப்போம் என்று சிவாஜி கூறினார். அதன்படியே மோகன் அங்கிருந்து புறப்பட்டு செல்லும்போது மெய்யப்ப செட்டியாரின் அலுவலகத்திற்கு சென்று அவர் முன் அமர்ந்தார். அப்பொழுது மெய்யப்ப செட்டியார் கூறியதாவது, மோகன், நீ சிவாஜியிடம் நெருக்கமாக பழகுகிறாயே, அவரை வைத்து ஒரு படம் தயாரிக்க வேண்டியதானே என்று கூறினார். அப்பொழுது மோகன், போங்க நீங்கள், நான் என்னமோ சிறிதாக தொழில் செய்து கொண்டிருக்கிறேன், சிவாஜியை வைத்து படம் எடுக்கும் அளவிற்கு நான் பொருளாதார வசதிக்கு எங்கே போவேன் என்று கூறினார். அப்பொழுது மெய்யப்ப செட்டியார் அவர்கள், மோகன், நீ பணப்பிரச்சனைக்காக தயங்காதே, நீ பணம் தயாரி, எவ்வளவு பணம் வேண்டாலும் நான் உதவுகிறேன் என்று கூறினார்.
அதை கேட்டு வந்து மோகன் சிவாஜியிடம் கூறினார். சிவாஜியும் உடனே மோகனை, சரி மோகன், நீயும் என்னை வைத்து ஒரு படம் தயாரி, அந்த படத்தை வந்து நான் நடித்து கொடுக்கிறேன் என்று கூறினார். அப்போது சிவாஜியிடம் எம் ஆர் சந்தானம் உதவி கேட்டுக் கொண்டிருந்தார். ஆகவே சிவாஜி மோகனிடம், நீயும் எம் ஆர் சந்தானமும் சேர்ந்து அண்ணன் தங்கை பாசத்தை காட்டும் படமாக எடுத்தால் நன்றாக இருக்கும் என்று கூறினார். அப்பொழுது கொட்டாரக்கரா எனும் கேரள எழுத்தாளருடைய பாசமலர் படம் கதை இவர்களுக்கு கிடைத்தது. அந்த கதையை படமாக்கலாம் என்று சிவாஜி கூற மற்ற எல்லோரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். காரணம், அந்த படத்தில் அண்ணன் இறந்தவுடன் தங்கையும் இறந்து விடுவதாக க கதை இருந்தது. என்னங்க, கணவன் இருந்தால் மனைவி இறப்பார்கள், அண்ணன் இறந்து தங்கை இறப்பாளா என்று பலரும் சந்தேகம் கிளப்பினார்கள். அப்பொழுது சிவாஜி, ஏன் இப்படி நடக்கக்கூடாது என்று கூறி கூறி சமாதானப்படுத்தினார். அப்போது பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தது. அதில் கேரளாவில் ஏதோ ஒரு கிராமத்தில் அண்ணன் இறந்த செய்தி கேட்டு தங்கை மாரடைப்பு ஏற்பட்டு உயிர் விட்டதாக செய்தி இருந்தது. அது சுட்டி காட்டிய சிவாஜி, இப்பொழுது என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார். அந்த சிவாஜியின் வேண்டுகோளுக்கு இணங்க கொட்டாரக்கராவின் பாசமலர் படத்தை பிரம்மாண்டமாக தயாரித்தார்கள். அந்த படம் மாபெரும் வெற்றி பெற்று பணத்தை கொட்டு கொட்டு கொட்டியதாம். உடனே மோகன் அந்த பணத்தை அப்படியே அள்ளிக்கொண்டு போய் ஏவிஎம் அவர்கள் அலுவலகத்துக்கு சென்று அவர் டேபிளில் அத்தனை பணத்தையும் வைத்தாராம். ஏவிஎம் அதை பார்த்துவிட்டு சிறிது நேரம் கழித்து மோகனுக்கு எவ்வளவு வேண்டும் என்று கேட்டார். மோகன் உடனே, எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்கள் போதும் என்றாராம். ஆனால் ஏவிஎம் அவர்கள் மோகனுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தாராம். அதை கடைசி வரையில் மோகன், சிவாஜி நட்பினால்தான் எனக்கு இந்த தொகை கிடைத்தது, ஆக என் வாழ்நாளில் என்றும் மறக்க முடியாத நண்பர் சிவாஜி என்று கூறி சந்தோஷப்பட்டுக் கொண்டார். இது முக்கியமான செய்தி.